தமிழகத்தை விட்டு கிளம்பும் அண்ணாமலை, முக்கிய பொறுப்பில் மூத்த நிர்வாகி அமித்ஷா தமிழிசை திடீர் சந்திப்பு. இது போன்ற உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம் சேனலோடு இணைந்திருங்கள். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வந்த நாளிலிருந்து பாஜக தலைவர்களுக்குள்ளேயே உட்கட்சி மோதல் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. குறிப்பாக தமிழகத்தில் பாஜக டெபாசிட் இழந்ததுக்கு முக்கிய காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு பல பேர் கூறுகின்றனர். இதற்கு ஒப்புதல் அளிக்கும் வகையில் பாஜக மூத்த தலைவி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. இதனால் பாஜக கட்சிக்குள் பூகம்பம் கிளம்பும் அளவுக்கு சமூக வலைதளங்களில் காரசார விவாதம் தொடர்ந்து அரங்கேறி வருது. இதனை கண்டிக்கும் விதமாக தெலுங்கானாவில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்ற பொழுது அமித்ஷா தமிழிசையை மேடையிலேயே கண்டித்த வீடியோவும் வைரலானது. இவ்வாறான விவாதத்திற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக அண்ணாமலை உடனடியாக தமிழிசை வீட்டிற்கு சென்று வெள்ளை கொடி காட்டினார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கொண்டு அனைத்து பிரச்சனைகளும் முடிவடைந்த நிலையில் தமிழிசை சில தினங்களுக்கு முன்பு திடீரென்று டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார். இதனிடையே தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் சார்ந்து படிப்பதற்காக செல்ல இருக்கிறார். இவர் வர 6 மாத காலமாகும் என்பதால் அதன் வரை கட்சி சம்பந்தப்பட்ட அனைத்து பொறுப்புகளையும் பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் பார்ப்பதாக கூறுகின்றனர். இவ்வாறு அண்ணாமலை தமிழகத்தை விட்டு கிளம்பும் நிலையில் அமித்ஷா உடனான தமிழிசை திடீர் சந்திப்பானது பாஜக மத்தியில் சற்று பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் முக்கிய பொறுப்புகள் இருவருக்கு தனியாக வகுத்து கொடுக்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. மக்களே, இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க. மேலும் இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.